சித்தம் தெளிவீர்கள் அத்தன் ஆரூரை பக்தி மலர் தூவ முக்தியாகுமே. துன்பம் துடைப்பீர்கள் அன்பன் அணியாரூர் நண்பன் மலர் தூவ இன்பமாகுமே. சீரூர் சம்பந்தன் ஆரூரரைச் சொன்ன பாரூரார் பாரூர் பாடலார் பேரின்பமே. பாரூர் பாடலார் பேரின்பமே. மறுக்க யானை மத்தகத்ததிக்கு உளதுகிர்வுக நெருக்கிய வாயா நித்தீதம் நீர்க்குள் நீர் பொறுப்பனூர் கருக்கொள் சோலை சூழ நீடு மாட மாளிகையொடு கொடி அருக்கன் மண்டலனைத்தும் அந்த நாரூர் என்பதே. அந்தமாய் உலகு ஆதியுமாயாயினான் வெந்தவெண் பொடி பூசிய வேதியன் சிந்தையே புகுந்தான் திருவாரூர் எம் எந்தைதான் என இயன்று கொள்ளுங்களே. அந்தமாய் உலகு ஆதிமாயாயினான் வெந்த வெண்பொடி பூசிய வேதியன் சிந்தையே புகுந்தான் திருவாரூர் எம் எந்தைதான் என இயன்று கொள்ளுங்களே. பாடிலம் பூதத்தினாலும் பவளச் செவ்வாய் வண்ணத்தாலும் கூடிய மென்முலையாளை கூடிய கோலத்தாலும் ஓரிதவெண்பிறையானும் ஒளித்திகழ் சூலத்தினாலும் ஆடிலம் பாம்பசைத்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. எப்போதும் இறையும் மறவாதீர் நீர் முப்போதும் பிரமன் தொழ நின்றவன் செப்போதும் பொனின் மேனி சிவனவன் அப்போதைக் கஞ்சல் எனும் ஆரூரனே. மானும் நான் முகனும் மறுக்கிற்கிலார் காலானாயவனை கட்டுந்திருச்சி சூலமான் மழுவேந்திய கையினரே ஆழம் உண்டழகாய ஆரூரரே. ஆழம் உண்டழகாய ஆரூரரே.
ஒருவனாய் உலகேத்த நின்ற நாளோ, ஓருருவே மூவுருவமாய் ஆன நாளோ, கருவனாய் காலனை முன் காய்ந்த நாளோ, கண்ணழலால் காமனையும் விழித்த நாளோ, மருவனாய் மண்ணும் மின்னும் தெரிந்த நாளோ, மறுக்க ஏந்தியோர் மாதோர் பாகம் தன்னை தீர்வினாய் சேர்வதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோவினா கண்ட நாளோ, பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணா எம்மானை எளிவந்த பிரானை அன்னமும் வைகும் வளர்ப்பயணத்து அணியாரூரானை மறக்கலும் ஆமே. பூங்கமலத்தயனுடுமால் அறியாத நெறியானே கோங்கலர் சேர்குவி முலையால் கூறாவெண் நீராடி ஓங்கையில் திருவாரூர் உடையானே அடியேன் நின் பூங்கழல்கள் அவை அல்லாது எவை ஏனும் புகழேனே. பக்தியாய் உணர்வோர் அருளையதும் வாய்மடுத்து பருகுதோர் முதல் முத்தவர்க்கே தித்தியாயிருக்கும் தேவர்கள் இவர்தம் திருவுருவாயிருந்தவா இருந்தவா பாரீர். சக்தியாய் சிவமாய் உலகெல்லாம் படைத்த தனிமுழு முதலாய் அதற்கோர் வித்தமாய் ஆரூர் ஆதியாய் வீதி விடங்கராய் நடங்குழாவினரே. தத்துவம் ஆட சதாசிவமும் தானாட சித்தமும் ஆட சிவசக்தியும் தானாட வைத்த சடாச்சரம் ஆட மறையாட அத்தனும் ஆடினான் ஆனந்த கூற்றே. ஆரூரா தியாகேசா. இப்பேற்பட்ட பாடல்களெல்லாம் சமயக்குரவர்கள் திருமறையில் ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கார். அதுக்கு எனக்கு என்னோட எப்படி ஒரு மனசில் ஒரு சிந்தனை இருந்ததுன்னா எப்பொழுதுமே எனக்கு தியாகராஜா தியாகராஜான்னு நம்ம தேரில் இருந்ததுனாலேயோ என்னவோ தெரியல, என்னோட மெய்யன்பர்களோடு சேர்ந்து இருக்கிறதுல ஒரு பாக்கியத்தில் தியாகராஜா ஞாபகமே இருக்குது அல்லும் பகலும். எல்லாம் வல்ல தியாகராஜன் இதை கேட்பவர் அனைவருக்கும் வாழ்வில் சகல நலங்களையும் தந்து திடகாத்திரமான ஆரோக்கியம் மற்றும் செல்வங்கள் அனைத்தையும் தர இந்த காலை வேளையிலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். உங்கள் மெய்யன்பன் Ramaswamy from Kumbakonam.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி. நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாகணனே போற்றி, கைலை வாழ்மலையே ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி போற்றி. இப்படி நிறைய நாள் முழுக்க சொல்லிட்டு போகலாம் திருவாரூர். எனக்கு தெரிஞ்ச சிற்றறிவுக்கு தெரிஞ்ச துளியூண்டு தெரிஞ்சதையே தியாகராஜாவை பற்றி எவ்வளவோ பெருமைகளை சொல்லலாம். அந்த கோயில் எப்போ கட்டினது வரலாறே தெரியல. இப்போல்லாம் பில்டிங் கட்டி 40 50 வருஷம் 40 வருஷம் தான் டைம் கொடுக்குறா. அது கண்ணனால் காமனையும் விழித்த நாளோ அப்படின்னு எப்போ கட்டினதுன்னு தெரியலங்கிறது அந்த பாட்டு ஒரு திருமலை ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கா. அது என்ன, கோவில் அஞ்சு வேலி, குளம் அஞ்சு வேலி, செங்கழுநீர் ஓடை அஞ்சு வேலின்னு. செங்கழுநீர் ஓடை இப்போ காலக்கிரமத்தில் அழிஞ்சு போனதுனால இப்போ அதையும் புதுப்பிக்க பக்தர்கள் தான் ஏற்பாடு பண்ணுறா. தேவலோக சாயரட்சை நடைபெறக்கூடிய அருமையான ஒரே ஒரு திருக்கோயில் திருவாரூர். கோவில்னால் வந்து சிதம்பரத்தையும் பெரிய கோவில்னால் திருவாரூரையும் தான் குறிக்கிறது. அப்பேற்பட்ட சமயக்குறவர்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் வந்து நிறையா பாடியிருக்கா. அதில் நிறையா பாட்டு, கிட்டத்தட்ட 300க்கு மேற்பட்ட பாடல்கள் நினைக்கிறேன். 3 சமயக்குறவர்களும் வந்து பாடியிருக்கா. அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த ஸ்தலம். அவங்க வந்து தரிசிக்கிற பக்தர்களை நவக்கிரகங்கள்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு தியாகராஜா உத்தரவு போட்டதுனால எல்லாம் ஒரே திசையை நோக்கி நிற்கிறதுங்க. நவக்கிரகங்கள்லாம் கட்டுப்பட்டு தியாகராஜாவுக்கு கட்டுப்பட்டு நிற்கிறது. அங்கே சண்டிகேஸ்வரர் சன்னதி, 2 சன்னதி, யம சண்டிகேஸ்வரர், ஆதி சண்டிகேஸ்வரர்னு 2. இப்படி நிறைய அதோட பெருமைகள் சொல்கிறார். ரண விமோச்சன்னு இருக்குது. அதுக்கு உப்பு வாங்கிட்டு அமாவாசையில் போட்டோம்னா உடம்புல உள்ள ரணங்கள்லாம், அவர் டாக்டராக இருந்திருக்கார் சிவபெருமான், டாக்டராக ரண விமோச்சனராக இருந்திருக்கார். வெறும் உப்பு ஒரு பாக்கெட்டு வாங்கி நம்ம போட்டோம்னா, மிளகு சேர்த்து போட்டோம்னா நம்மளோட உடம்புல உள்ள தீராத வியாதிகள்லாம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இன்றைக்கும் தொன்று தொட்டு செஞ்சுட்டு வரா. அப்பேற்பட்டது. ரௌத்ர துர்க்கை இருக்கா, அருமையான துர்க்கை. ரௌத்ர துர்க்கைக்கு வெள்ளி செவ்வாழை விளக்கேற்றி நன்னா வேண்டின்றா கல்யாணம் ஆகாத இளம் குழந்தை பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் சீக்கிரமாகும்னு சொல்லியிருக்கா. இப்படி ஒவ்வொன்றும் கோயில் கட்டியிருக்கான்னா அந்த காலத்தில் அப்படி ராஜாக்கள் எல்லாரும் பொதுமக்கள் எல்லாரும் நன்மை அடையணுங்கிறதுக்காக கட்டி சொன்னா. இன்னும் சொல்லப்போனால் அங்கே ஆராய்ச்சி மணி, ஒரு பசுவை வந்து தன்னோட கண்ணுக்குட்டியை அரைச்சுட்டான் ராஜாவோட பையன் அப்படிங்கிறோன்னா ஆராய்ச்சி மணி அடித்த அந்த மணி இன்றைக்கும் இருக்குது. அப்படி ஆராய்ச்சி மணி அடித்தோன்னே யாருன்னு விசாரின்னு சொல்லி யாராக இருந்தாலும் என்ன விசாரணும்னு விசாரித்தா கொண்டு போய் காமிச்சா கண்ணு குட்டி செத்து கிடக்கு தேரடியில்.
இளையராஜா வந்து ஓட்டின்னு போயிருக்கார், பெரிய ராஜாவோட பையன். ஓட்டின்னு தேரில் போய் தேர்காலில் அடிபட்டுருச்சுன்னு சொன்னான்னு, யார் கொன்னாலும் அவனை உடனே இதே தேர்காலில் இட்டு கொல்லுன்னு சொன்னான். அவன் மனுநீதி சோழன் வாழ்ந்த ஒரு அருமையான ஊர். முசுகுந்த சக்கரவர்த்தி ஆண்ட ஒரு அவன் தேவலோகத்துக்கே போய் வந்த நம்ம ஸ்படிகலிங்கத்தை வாங்கிட்டு வந்தோம். சப்த விலங்கர் ஸ்தலத்தை நிறுவின ராஜா. அப்பேற்பட்ட வரலாற்று புகழ்மிக்க திருவாரூர் கோயிலுக்கு இது வரைக்கும் போகாதவ அவசியம் போங்கோ. சாயரட்சை பாருங்கோ. திருவாரூர் தியாகேச பெருமாயை நான் சொல்லி தெரியுதுக்குள்ள சமயக்குறவர்கள்லாம் அவ்வளோ பாடியிருக்க. உருகி கண்ணீர் காதலால் உருகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நென்னறி குவிப்பதும் நாதம் நான்கிலும் நமச்சிவாயவேன்னு அந்த பாட்டில் அருமையாக பாடியிருக்கார். அப்பேற்பட்ட தியாகேச பெருமான் உங்கள் அனைவருக்கும் பேரருளை தர இந்த காலை வேளையிலே பிரார்த்திக்கிறோம். உங்கள் நண்பன் ராமசுவாமி ஃப்ரம் கும்பகோணம். குற்றம் குறையிருப்பின் மன்னிக்கவும். அவசியம் கேளுங்க, ரொம்ப நல்லது.